நண்பர்களே, SIR 2026 Special Intensive Revision 2026 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் 2026 இதற்குரிய enumeration form என்று சொல்லப்படுகின்ற கணக்கீட்டு படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இந்த கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்வதற்கு முன்பு முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் உங்களுடைய பெயரோ அல்லது உங்களுடைய உறவினர் என்று சொல்லக்கூடிய தாய், தந்தை, தாத்தா, பாட்டி இவர்களுடைய விவரங்களை நீங்கள் அறிய வேண்டும். ஏனென்றால் தற்போது கொடுக்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவத்தில் முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் உள்ள உங்களுடைய பெயரின் விவரங்களோ அல்லது உங்களுடைய உறவினர் விவரங்களையோ நாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதற்காக முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் நம்முடைய பெயரோ அல்லது நம்முடைய உறவினர் பெயரின் விவரங்களை எவ்வாறு அறிவது என்பதை பற்றி நம்ம சேனலில் ஒரு காணொளி போடப்பட்டிருக்கு. அந்த காணொலியுடைய லிங்கை இந்த காணொலியுடைய டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் உங்களுடைய பெயரோ அல்லது உங்களுடைய உறவினர் பெயரின் விவரங்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, 2002இல் நீங்கள் வாக்காளராக இருந்திருந்தால் 2002 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கும். அவ்வாறு 2002 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கும் ஒரு வாக்காளருக்கு தற்போது கொடுக்கப்பட்டுள்ள 2026 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் அதற்கான கணக்கீட்டு படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பதை பற்றி தற்போது காணலாம். நண்பர்களே, இந்த படிவம் தான் இந்திய தேர்தல் ஆணையத்தால் 2026 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் அதற்கான கணக்கீட்டு படிவம். இப்போ இந்த கணக்கீட்டு படிவத்தில் மேற்பகுதியில் இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம், அது கீழே name and contact number of BLO, அதாவது இந்த கணக்கீட்டு படிவத்தை நம்மளுக்கு வழங்கிய வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அவருடைய பெயரும் அலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்வதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இந்த பிஎல்ஓ அவர்களிடம் தொடர்பு கொண்டு அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அடுத்து வாக்காளரின் பெயர், வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண். இந்த அடையாள அட்டை எண் என்பது இறுதியாக நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டை வாங்கியிருந்தீங்கன்னா அந்த எண் கொடுக்கப்பட்டிருக்காது. இறுதியாக உங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை எண் என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து முகவரி. நீங்கள் இறுதியாக பெற்ற வாக்காளர் அடையாள அட்டையில் என்ன முகவரி இருந்துச்சோ அந்த முகவரி தான் இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து இரண்டாவது கட்டத்தில் வரிசை எண், பாகம் எண் மற்றும் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியின் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது இறுதியாக மாநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும்.
அடுத்து ஒரு விரைவு துலங்கல் குறியீடு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கடுத்தது ஒரு புகைப்படம் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த புகைப்படம் தான் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்ட வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையில் இருக்கக்கூடிய புகைப்படம். அதுக்கடுத்தது ஒரு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த கட்டத்தில் தற்போது எடுக்கப்பட்ட உங்களுடைய புகைப்படத்தை அதில் ஒட்டிக்கொள்ளுங்கள். அடுத்து கணக்கீட்டு படிவத்தில் நாம் பூர்த்தி செய்யக்கூடிய முதல் பகுதி இதுதான். இதில் என்னென்ன கொடுக்கப்பட்டிருக்கு, அதை எவ்வாறு பூர்த்தி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். முதலாவதாக பிறந்த தேதி, அதை எவ்வாறு குறிப்பிடணும் அப்படின்னா நாள் 2 இலக்கத்தில் குறிப்பிடணும், மாதம் 2 இலக்கத்தில் குறிப்பிடணும், வருடம் 4 இலக்கத்தில் குறிப்பிடணும். மொத்தம் உங்களுக்கு 8 இலக்கத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படணும். DD MM YYYY என்ற வரிசையில் பிறந்த தேதியை நீங்கள் குறிப்பிடணும். இரண்டாவதாக ஆதார் எண் விருப்ப தேர்வு. உங்களுடைய ஆதார் எண்ணை விருப்பம் இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம், விருப்பம் இல்லைன்னா ஆதார் எண்ணை குறிப்பிடாமல் அப்படியே விட்டுறலாம். மூன்றாவதாக கைபேசி எண். தற்போது நீங்கள் என்ன கைபேசி எண் பயன்படுத்துகிறீங்களோ அந்த கைபேசி எண்ணை இந்த கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து சில வாக்காளர்களுக்கு பெற்றோர்கள் இறந்திருப்பாங்க, அவர்களுடைய பெயரை குறிப்பிடணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் ஏற்படும். கண்டிப்பாக பெற்றோர்கள் உயிருடன் இருந்தாலோ அல்லது இறந்திருந்தாலோ அவர்கள் பெயரை குறிப்பிட வேண்டும். நான்காவதாக தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயரை குறிப்பிடுங்கள். ஐந்தாவதாக தந்தை அல்லது பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண். இந்த வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை என்பது இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண்ணை தான் பதிவு செய்யணும். ஆறாவதாக தாயாரின் பெயர், அதை குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். ஏழாவதாக தாயாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தாயாருக்கு வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருந்துச்சுன்னா குறிப்பிடுங்க, இல்லைன்னா அதை குறிப்பிடாம அப்படியே விட்டுருங்க. எட்டாவதாக துணைவரின் பெயர் இருப்பின். துணைவர் இருந்தாங்கன்னா அவர்களுடைய பெயரை இந்த இடத்துல குறிப்பிடணும். துணைவர் இல்லைன்னா அவர்களுடைய பெயரை குறிப்பிட தேவையில்லை. துணைவர் என்பது இந்த கணக்கீட்டு படிவத்தில் கணவருடைய விவரங்களை பதிவு செய்யும் பொழுது துணைவரின் பெயர் அப்படின்ற இடத்துல மனைவியின் பெயரை குறிப்பிட வேண்டும். அல்லது இந்த கணக்கீட்டு படிவத்தில் மனைவியின் விவரங்களை பூர்த்தி செய்யும் பொழுது துணைவரின் பெயர் அப்படின்ற இடத்துல கணவரின் பெயரை குறிப்பிட வேண்டும். ஒன்பதாவதாக துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் துணைவர் யாரை குறிப்பிட்டிருக்கீங்களோ அவருடைய இறுதியாக எடுக்கப்பட்ட வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருந்துச்சுன்னா குறிப்பிடுங்க, இல்லைன்னா குறிப்பிட வேண்டாம். நண்பர்களே, முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னா தற்போது கொடுக்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவத்தில் இரண்டாம் பகுதியை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். அதை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பதை பற்றி காணலாம்.
இப்போ இந்த இரண்டாவது பகுதியில் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அது கீழே முதலாவதாக வாக்காளரின் பெயர் அப்படின்னு இருக்கும். இதில் வாக்காளருடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து இரண்டாவதாக வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வாக்காளருடைய புகைப்பட அடையாள அட்டை எண் இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல பதிவு செய்யுங்க. புகைப்பட அடையாள அட்டை எண் இல்லை அப்படின்னா அந்த எண்ணை பதிவு செய்ய வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக உறவினரின் பெயர். முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் உறவினரின் பெயர் யாரை கொடுத்துருக்கீங்களோ அவருடைய பெயரை தான் இந்த இடத்துல பதிவு செய்யணும். இப்போ உதாரணமாக என்னுடைய 2002 சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா மேலே உறவினரின் பெயர் அப்படின்னு இருக்கும். இதில் உங்கள் பேருக்கு நேராக என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த உறவினரின் பெயரை தான் இங்கே உறவினரின் பெயராக நீங்கள் குறிப்பிடணும். அடுத்து நான்காவதாக உறவு முறை. இப்போ மேலே உறவினரின் பெயர் நீங்கள் யாரை கொடுத்துருக்கீங்களோ அவர் வாக்காளராகிய உங்களுக்கு என்ன உறவு முறை அப்படின்றத இந்த உறவு முறை அப்படின்ற கட்டத்தில் நீங்கள் எழுதணும். இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா 2002 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் உங்களுக்கு உறவு முறை அப்படின்ற ஒரு பகுதி கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன இருக்குது அதை பார்த்து நீங்கள் இந்த இடத்துல எழுதி கொள்ளலாம். இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா உறவு முறை அப்படின்ற பகுதியில் தா அப்படின்னா தந்தையை குறிக்கும், கா அப்படின்னா கணவனை குறிக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து ஐந்தாவதாக மாவட்டம். முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் அதில் உங்களுடைய பெயர் எந்த மாவட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த மாவட்டத்தை தான் இந்த இடத்துல நீங்கள் எழுதணும். அடுத்து ஆறாவதாக மாநிலம் தமிழ்நாடு என்பதை குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்து ஏழாவதாக சட்டமன்ற தொகுதியின் பெயர் அப்படின்னு இருக்கும். நீங்கள் முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் என்ன சட்டமன்ற தொகுதியில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றிருந்துச்சோ அந்த சட்டமன்ற தொகுதியுடைய பெயரை இந்த இடத்துல எழுதி கொள்ளுங்கள். உதாரணமாக என்னுடைய முந்தைய 2002 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் முதல் பக்கம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பெயர் இடம்பெற்றுள்ளக்கூடிய சட்டமன்ற தொகுதியுடைய எண் மற்றும் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த சட்டமன்ற தொகுதியின் பெயரை தான் என்னுடைய கணக்கீட்டு படிவத்தில் நான் குறிப்பிட்டிருக்கேன். அடுத்து சட்டமன்ற தொகுதியின் எண் அல்லது பெயர். இப்போ இந்த சட்டமன்ற தொகுதி எண் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கக்கூடிய பக்கத்தில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சட்டமன்ற தொகுதியுடைய எண் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை நீங்கள் எழுதி கொள்ளலாம்.
அடுத்து பாகம் எண். இப்போ இந்த பாகம் எண் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் சட்டமன்ற தொகுதி எண் பார்த்தீங்க இல்லையா, அது கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாகம் எண் கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணு தான் பாகம் எண். அதை இந்த இடத்துல எழுதி கொள்ளுங்கள். இப்போ இந்த சட்டமன்ற தொகுதியோட எண் மற்றும் பாகம் எண் இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் முதல் பக்கத்துலேயும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்து கூட நீங்கள் எழுதி கொள்ளலாம். அடுத்தது வரிசை எண். இந்த வரிசை எண் என்பது முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் உங்களுடைய பெயர் எந்த பக்கத்தில் இடம்பெற்றிருக்கோ அந்த பக்கத்தை எடுத்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா முதலாவதாக வரிசை எண் கொடுத்துருப்பாங்க. உங்கள் பேருக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த வரிசை எண்ணை இந்த கட்டத்தில் எழுதி கொள்ளுங்கள். இப்போ கணக்கீட்டு படிவத்தில் இரண்டாவது பகுதியை பூர்த்தி செஞ்சாச்சு. அதற்கு அடுத்தது மூன்றாவது பகுதி. இந்த மூன்றாவது பகுதியை நாம் பூர்த்தி செய்ய தேவையில்லை. இரண்டாவது பகுதியை பூர்த்தி செய்தவர்கள் மூன்றாவது பகுதியை பூர்த்தி செய்ய தேவையில்லை. அடுத்து இறுதியாக வாக்காளருடைய கையொப்பம் இந்த இடத்துல போட வேண்டும். கையொப்பம் போட தெரியாத வாக்காளர்கள் அவர்களுடைய இடது பெருவிரல் ரேகையை இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டும். அவ்வளோதான் நண்பர்களே, முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஒரு வாக்காளர் தற்போது 2026 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் அதற்குரிய கணக்கீட்டு படிவத்தை இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் அப்பொழுது, அதாவது 2002இல் நான் வாக்காளராக இருந்துள்ளேன். ஆனால் முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் என்னுடைய பெயர் இடம்பெறவில்லை. அதாவது என்னுடைய பெயர் விடுபட்டுள்ளது. அவ்வாறு இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தற்போது கொடுக்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது? அல்லது முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் நடைபெறும் பொழுது நான் வாக்காளராகவே அல்ல, ஆனால் அதற்கு பின்பு நான் வாக்குரிமை வயதை அடைந்ததால், அதாவது 18 வயது பூர்த்தி அடைந்ததால் நான் வாக்காளராக வாக்காளர் அடையாள அட்டை பெற்றுள்ளேன். இதுபோன்ற வாக்காளர் ஒருவர் தற்போது 2026 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் அதற்குரிய கணக்கீட்டு படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது? அல்லது ஒரு வாக்காளர் ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு இடம்பெயர்ந்து அந்த புதிய ஊரில் புதிய வாக்காளராக வாக்காளர் அடையாள அட்டை பெற்றிருப்பீர்கள். அவர்களும் ஒரு ஊரிலிருந்து திருமணமாகி மற்றொரு ஊருக்கு சென்று அந்த ஊரில் புதிய வாக்காளராக வாக்காளர் அடையாள அட்டை பெற்ற வாக்காளர்களும், இதுபோன்ற வாக்காளர்கள் தற்போது கொடுக்கப்பட்டுள்ள 2026 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் அதற்குரிய கணக்கீட்டு படிவத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பதை பற்றி காணலாம்.
முன்னர் கூறிய வாக்காளர்கள் தற்போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள 2026 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் அதற்குரிய கணக்கீட்டு படிவத்தில் முதல் பகுதியை இந்த காணொலியில் முன்னர் சொன்னது போல் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இரண்டாவது பகுதி அந்த வாக்காளர்கள் பூர்த்தி செய்யக்கூடாது. மூன்றாவது பகுதியான முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர், இந்த மூன்றாவது பகுதியை மட்டும் பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்து இந்த கணக்கீட்டு படிவத்தில் மூன்றாவது பகுதியில் முதலாவதாக பெயர் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். இதில் உறவினரின் பெயரை குறிப்பிடணும். அதாவது அந்த வாக்காளருக்கு உறவினராகிய தாய், தந்தை, தாத்தா, பாட்டி இந்த 4 பேரில் யாருக்கு முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் அவர்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறதோ அவர்களுடைய பெயரை நீங்கள் பெயர் என்ற இடத்தில் குறிப்பிட வேண்டும். அடுத்து வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின், அதாவது முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் மேற்சொன்ன அந்த உறவினரின் வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வாக்காளர் அடையாள அட்டையை குறிப்பிடுங்க. இல்லைன்னா அந்த கட்டத்தை குறிப்பிட தேவையில்லை. அடுத்து உறவினரின் பெயர் அப்படின்னு இருக்கும். நீங்கள் மேலே யார் பெயரை உறவினராக குறிப்பிட்டிருக்கீங்களோ அவருடைய தாய் அல்லது தந்தையின் பெயரை உறவினரின் பெயர் அப்படின்ற இடத்துல குறிப்பிட வேண்டும். அடுத்து உறவு முறை, அதாவது இந்த கணக்கீட்டு படிவம் யாருடைய வாக்காளர் கணக்கீட்டு படிவமோ அவர் மேலே சொன்ன உறவினரின் பெயர், அதில் யார் பெயரை குறிப்பிட்டிருக்கிறீங்களோ அவர் இந்த வாக்காளருக்கு என்ன உறவு முறை, அதை தான் இந்த உறவு முறை அப்படின்ற இடத்துல குறிப்பிடணும். இப்போ உதாரணத்துக்கு வாக்காளருடைய அப்பாவோடைய அப்பா பெயர் உறவினரின் பெயரில் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க அப்படின்னா வாக்காளருக்கு உறவுமுறை அப்படின்ற இடத்துல தாத்தா என்று குறிப்பிட வேண்டும். அல்லது உறவினரின் பெயர் அப்படின்ற இடத்துல அப்பாவோட அம்மா பெயரை குறிப்பிட்டிருந்தீங்க அப்படின்னா உறவுமுறை அப்படின்ற இடத்துல பாட்டி என்று குறிப்பிட வேண்டும். நண்பர்களே, இதில் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் முதலாவதாக பெயர் அப்படின்ற இடத்துல தாயின் பெயரை நீங்கள் குறிப்பிட்டீங்க அப்படின்னா உறவினரின் பெயர் அப்படின்ற இடத்துல அம்மாவோட தாயின் பெயரை குறிப்பிடலாம் அல்லது தந்தையின் பெயரை குறிப்பிடலாம். அதாவது உறவினரின் பெயர் அப்படின்ற இடத்துல அம்மாவுடைய தாயின் பெயரை குறிப்பிட்டிருந்தீங்க அப்படின்னா உறவு முறையில் நீங்கள் பாட்டி என்று குறிப்பிட வேண்டும். உறவினரின் பெயர் அப்படின்ற இடத்துல அம்மாவுடைய தந்தை பெயரை குறிப்பிட்டிருந்தீங்க அப்படின்னா உறவுமுறை அப்படின்ற இடத்துல தாத்தா என்று குறிப்பிட வேண்டும். அடுத்து மாவட்டம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா பெயர் அப்படின்ற இடத்துல நீங்கள் யாரை குறிப்பிட்டிருக்கீங்களோ அவர் முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் இருப்பார். அப்பொழுது அவர் எந்த மாவட்டம் என்பதை இந்த மாவட்டம் அப்படின்ற இடத்துல குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்து மாநிலம் அப்படின்றது தமிழ்நாடு என்று குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
அடுத்து சட்டமன்ற தொகுதியின் பெயர், அதாவது மேலே சொன்ன அந்த பெயர் அப்படின்ற இடத்துல நீங்கள் யாரை குறிப்பிட்டிருக்கீங்களோ அவர் முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் அப்போது எந்த சட்டமன்ற தொகுதியில் அவருடைய பெயர் இடம்பெற்றுள்ளதோ அந்த சட்டமன்ற தொகுதியுடைய பெயரை இந்த இடத்துல குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்து சட்டமன்ற தொகுதியின் எண் அல்லது பெயர். நீங்கள் மேலே பெயர் அப்படின்ற இடத்துல நீங்கள் யாரை குறிப்பிட்டிருக்கீங்களோ அவர் முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் என்ன சட்டமன்ற தொகுதியில் இருந்தாரோ அந்த சட்டமன்ற தொகுதியோடைய எண்ணை இந்த இடத்துல எழுதி கொள்ளுங்கள். சட்டமன்ற தொகுதியுடைய எண் இல்லாத பட்சத்தில் சட்டமன்ற தொகுதியுடைய பெயரை எழுதி கொள்ளுங்கள். அடுத்து பாகம் எண் மற்றும் வரிசை எண். மேலே நீங்கள் யார் பெயரை குறிப்பிட்டிருக்கீங்களோ அந்த நபர் முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் எந்த பாகம் எண்ணில் வராரோ அந்த பாகம் எண்ணை குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்து வரிசை எண் அப்படின்ற இடத்துல அந்த முந்தைய 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் அவருடைய பெயருக்கு நேராக வரிசை எண் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இந்த இடத்துல வரிசை எண் அப்படின்ற இடத்துல குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்து இறுதியாக வாக்காளருடைய கையொப்பத்தை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ கையெழுத்து போட தெரியாத வாக்காளர்கள் அவர்களுடைய இடது பெருவிரல் ரேகையை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, மேற்சொன்னது போல் இந்த கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து இதே போல மற்றொன்று கணக்கீட்டு படிவத்தையும் பூர்த்தி செய்து இரண்டு கணக்கீட்டு படிவங்களையும் உங்களுடைய வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் ஒப்படைத்து விடுங்கள். நண்பர்களே, அடுத்து கணக்கீட்டு படிவத்தில் இரண்டாவது மூன்றாவது பகுதியை பூர்த்தி செய்ய இயலாதவர்கள், அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் தாய், தந்தை, தாத்தா, பாட்டி இவர்களை உறவினர்களே என்று குறிப்பிடாதவர்கள் அல்லது இவர்கள் யாருமே இல்லாதவர்கள் இந்த கணக்கீட்டு படிவத்தில் முதல் பகுதியை பூர்த்தி செய்து பின்பு 13 வகையான ஆவணங்களிலிருந்து சில ஆவணங்களை அவர்கள் பிறந்த வருடத்துக்கு ஏற்றவாறு அந்த ஆவணங்களில் சுய சான்றப்பமிட்டு, அதாவது செல்ஃப் அட்டஸ்டட் செய்து அந்த ஆவணங்களை கணக்கீட்டு படிவத்தோடு சேர்த்து BLO அவர்களிடம் கொடுக்கப்பட வேண்டும். முதலில் 13 வகையான ஆவணங்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். 1. மத்திய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனத்தின் நிரந்தர ஊழியர், ஓய்வூதியதாரருக்கு வழங்கப்பட்ட ஏதேனும் அடையாள அட்டை, ஓய்வூதிய ஆணை. இரண்டாவதாக 1/1/1987க்கு முன்னர் இந்தியாவில் அரசு, உள்ளாட்சி அமைப்புகள், வங்கிகள், அஞ்சல் அலுவலகம், LIC, பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்பட்ட ஏதேனும் ஒரு அடையாள அட்டை, சான்றிதழ் ஆவணம். 3. தகுதி வாய்ந்த அதிகாரியால் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ். 4. கடவுச்சீட்டு, அதாவது பாஸ்போர்ட். 5. அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் வழங்கப்பட்ட மெட்ரிகுலேஷன் கல்விச் சான்றிதழ்கள். 6. தகுதி வாய்ந்த மாநில அதிகாரியால் வழங்கப்பட்ட நிரந்தர வசிப்பிடச் சான்றிதழ். 7. வன உரிமைச் சான்றிதழ்.
8. தகுதி வாய்ந்த அதிகாரி வழங்கிய இதர பிற்படுத்த வகுப்பினர் OBC, அட்டவணை வகுப்பினர் SC, பழங்குடியினர் ST அல்லது பிற ஜாதி சான்றிதழ். 9. தேசிய குடிமக்கள் பதிவேடு நடைமுறை உள்ள இடங்களில். 10. மாநில உள்ளாட்சி அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேடு. 11. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிலம், வீடு ஒதுக்கீட்டுச் சான்றிதழ். 12. ஆதார் அட்டைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தின் கடித எண் 23 2025 ERS volume 2 நாள் 9/9/2025 இணைப்பு 2 வெளியிடப்பட்ட அறிவுரைகள் பொருந்தும். 13. 1/7/2025 தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலின் பிரதி. நண்பர்களே, மேற்சொன்ன இந்த 13 ஆவணங்களிலிருந்து ஒரு வாக்காளர் தன்னுடைய பிறந்த வருடத்தை அடிப்படையாக கொண்டு சில ஆவணங்களை சுய சான்றப்பமிட்டு BLO அதிகாரியிடம் வழங்க வேண்டும். அந்த பிறந்த வருடத்தை எவ்வாறு அவர்கள் பிரித்து அவர்களுக்கு ஏற்றவாறு ஆவணங்கள் என்னென்ன என்பதை தற்போது காணலாம். முதலாவதாக 1/7/1987க்கு முன்பு இந்தியாவில் அந்த வாக்காளர் பிறந்திருந்தால் அவருடைய பிறந்த தேதி அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் அந்த 13 ஆவணங்களிலிருந்து ஏதாவது ஒரு ஆவணத்தை சுய சான்றப்பமிட்டு வழங்க வேண்டும். இரண்டாவதாக 1/7/1987 முதல் 2/12/2024 வரை உள்ள காலப்பகுதியில் இந்தியாவில் அந்த வாக்காளர் பிறந்திருந்தால் பிறந்த தேதி அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு சான்று மற்றும் தந்தை அல்லது தாயின் பிறந்த தேதி அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில் ஒரு சான்று. ஆக மொத்தம் 2 சான்றுகள் சுய சான்றப்பமிட்டு இந்த வாக்காளர்கள் கணக்கீட்டு படிவத்தோடு வழங்க வேண்டும். மூன்றாவதாக 2/12/2004க்கு பிறகு இந்தியாவில் அந்த வாக்காளர் பிறந்திருந்தால் பிறந்த தேதி அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு சான்று. இரண்டாவதாக தந்தை பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு சான்று. மூன்றாவதாக தாயின் பிறந்த தேதி அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு சான்று. ஆக மொத்தம் 3 ஆவணங்களில் சுய சான்றப்பமிட்டு கணக்கீட்டு படிவத்தை சேர்த்து இந்த வாக்காளர்கள் BLO அவர்களிடம் கொடுக்க வேண்டும். அடுத்து இதிலே பார்த்தீங்கன்னா அந்த பெற்றோர்கள் யாரேனும் ஒருவர் இந்தியர் அல்லாதவர் என்று இருந்தால் நீங்கள் பிறந்த நேரத்தில் அப்போதைய அவரது செல்லுபடியாகிய கடவுச்சீட்டு மற்றும் நுழைவு விசையின் நகலை சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது அந்த வாக்காளர் பிறந்த நேரத்தில் அந்த பெற்றோர்களில் தாயோ அல்லது தந்தையோ இந்தியர் அல்லாதவர்களாக இருப்பாங்க இல்லையா, அந்த இந்தியர் அல்லாதவர்களுடைய மகன் பிறக்கும் பொழுது அல்லது மகள் பிறக்கும் பொழுது அவர்கள் பெற்றோர்களுடைய இந்தியர் அல்லாதவர்களுடைய கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட், நுழைவு விசை, விசா இந்த ரெண்டோட நகலை சமர்ப்பிக்க வேண்டும்.
அடுத்து, ஒரு வாக்காளர் இந்தியாவிற்கு வெளியே பிறந்திருந்தால் வெளிநாட்டில் உள்ள இந்திய தூதரகம் வழங்கிய பிறப்பு பதிவு சான்றிதழை இணைக்கவும். அதாவது ஒரு வாக்காளர் இந்தியாவிற்கு வெளியே பிறந்திருப்பாங்க. அவருக்கு எந்த நாட்டில் அவர் பிறந்தாரோ அந்த நாட்டுடைய இந்திய தூதரகம் வழங்கிய பிறப்பு பதிவினை சான்றினை சுய சான்றப்பமிட்டு இந்த கணக்கீட்டு படிவத்தோடு சேர்த்து கொடுக்க வேண்டும். அடுத்து, பதிவு இயல்பு நிலை வாயிலாக இந்திய குடியுரிமை பெற்றிருத்தல் குடியுரிமை பதிவு சான்றிதழ் இணைக்கவும். அதாவது வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு குடியுரிமை பெற்ற ஒரு வாக்காளர் இருந்தார் அப்படின்னா அவர் இந்திய குடியுரிமை பதிவு சான்றிதழை சுய சான்றமைப்பிட்டு கணக்கீட்டு படிவத்தோடு சேர்த்து வழங்க வேண்டும். அவ்வளோதான் நண்பர்களே. கணக்கீட்டு படிவத்தில் இரண்டாவது மூன்றாவது பகுதியை பூர்த்தி செய்ய இயலாதவர்கள் மேற்சொன்ன வழிமுறையில் அதற்கான ஆவணங்களை சுய சான்றப்பம் இட்டு வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் கொடுக்க வேண்டும். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல 2026 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் அதற்குரிய கணக்கீட்டு படிவங்களை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாக்காளரும் 2 கணக்கீட்டு படிவங்களை பூர்த்தி செய்து உங்களுடைய பகுதி BLO என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் வழங்கிய பின்பு அந்த கணக்கீட்டு படிவங்களை BLO அவர்கள் சரிபார்த்து 2 படிவங்களில் ஒரு படிவத்தில் அவருடைய கையொப்பம் விட்டு அவர் ஒப்புகை சீட்டாக வாக்காளருக்கே திருப்பி கொடுத்து விடுவார். இந்த ஒப்புகை சீட்டை நாம் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். 2026 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் வெளியிடும் பொழுது இந்த ஒப்புகை சீட்டில் உள்ள விவரங்கள் அடிப்படையில் உங்களுடைய பெயர் அந்த பட்டியலில் இருக்கிறதா என்பதை சரிபார்த்து கொள்ளலாம். உங்களுடைய பெயர் அந்த பட்டியலில் இடம்பெறவில்லை என்றால் இந்த ஒப்புகை சீட்டின் மூலமாக மேல்முறையீடு செய்து கொள்ள முடியும். ஆகையால் இந்த ஒப்புகை சீட்டு மிக கவனமாக வைத்திருக்க வேண்டும். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.